அலாம் வலைக்கம் வ ரஹமத்துல்லாஹி வபரகத்து அலமதுல்லாஹி ரோபீல் ஆலமின் ஒ சலாத் வஸ்லாம் அலா ரசூல் இல்லாஹி வ ஆலிஹி வஹ்பிஹி அஜ்மா இன் கண்ணியம் மிகுந்த எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியாறுகளே அல்லாஹுடைய பேருதவியால் ரமலான் மாதத்தினுடைய முதல் நோன்பை நிறைவேற்றியவர்களாக இரண்டாவது இரவினுடைய வழிபாட்டை நிறைவேற்றியவர்களாக அல்லாஹுடைய ஆலயத்தை நாம் அனைவரும் ஒன்று திரண்டிருக்கிறோம் இந்த முதல் நோன்பு அப்படிங்கிறது இவ்வளவு நாள் சாப்பிட்டுக்கிட்டு இருந்த நமக்கு வந்து என்னன்னா ஒரு கன்ஃபியூஸ் ஆகக்கூடிய ஒரு நோன்பு யாராவது தண்ணி குடிச்சிங்களா நோன்பு வச்சுட்டு ரசூல் சரலா குலை செல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் நோன்பு வைத்த நிலையில் மறதியாக யாராவது சாப்பிட்டு விட்டால் குடித்து விட்டால் தான் அவருக்கு உணவளித்திருக்கிறான் குடிவானத்தை கொடுத்திருக்கிறான் அதற்கு பரிகாரமும் கிடையாது அல்லா அந்த நோன்பை ஏற்றுக்கொள்கிறான் என்று அல்லாஹுடைய தூதரவர்கள் சொன்னார்கள் அப்படிப்பட்ட அந்த ஒரு நோன்பை நிறைவேற்றியவர்களாக நாம் இந்த இரவு பயானில் வாழ கற்றுத்தரும் இஸ்லாம் என்ற தலைப்பின் கீழ் தொடர்ச்சியாக பல மார்க்க செய்திகளை அறிந்து கொள்வதற்கு இந்த தலைப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது இந்த தலைப்பில் நம்ம நேற்று சொன்னதை போன்று பொருளாதாரத்தை அடிப்படையாக வைத்து மறுமைக்கான செல்வத்தை ஒரு முஸ்லிமால் சம்பாதிக்க முடியும் என்பதை கடந்து நாம் சம்பாதிப்பதற்கே அல்லாஹ்விடத்தில் நன்மைகளை பெற்றுக்கொள்ளலாம் நான் வியாபாரத்திற்கு ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் ஒதுக்குகிறேன் என்றால் அந்த எட்டு மணி நேரமும் நான் நன்மையில் இருப்பதை போன்ற இஸ்லாம் பார்க்கிறது எப்படி தொழுதால் நன்மையோ நோன்பு வைத்தால் நன்மையோ ஹஜ்ஜு செய்தால் நன்மையோ வியாபாரத்தில் ஈடுபட்டு பொருளாதாரத்தை சேர்ப்பதையும் இஸ்லாமிய மார்க்கம் நன்மையாக பார்க்கிறது அந்த நன்மையை எப்படி பெற்றுக்கொள்ளலாம் என்பதை முதல் கட்டமாக இந்த தலைப்பின் கீழ் நாம் தெளிவுபட கடமைப்பட்டிருக்கிறோம் அதற்கு முன்பாக வியாபாரம்னா என்ன இஸ்லாம் அந்த வியாபாரத்தை எப்படி பார்க்கிறது என்பதை திருக்குரானில் அல்லாஹ் ரப்புல்லாலமின் சொல்லித்தரக்கூடிய ஒரு வசனத்தை நீங்கள் பாருங்க சூரா தௌபா என்ற ஒன்பதாவது அத்தியாயம் இருபத்தி நான்காவது வசனம் அல்லாஹ் சொல்லுகிறான் குள் நபியே நீங்கள் சொல்லுங்கள் இன்கான ஆபாவுக்கும் வ அபுனாவுக்கும் உங்கள் பெற்றோர்கள் உங்கள் பிள்ளைகள் உ எஹ்வானுக்கும் வா ஸ்வாஜுக்கும் உங்கள் சகோதரர்கள் உங்களுடைய மனைவிமார்கள் உ அஷீரத்துக்கும் வா அம்பாளுக்கும் தரஃப் துமுஹா உங்கள் குடும்பத்தார்கள் உங்களுடைய செல்வங்கள் செல்வம்னு சொல்லிட்டாம்ல பிரித்து அதுலேருந்து தனியாக இன்னொன்று சொல்கிறான் பாருங்க உ திஜாரத்தன் தக்ஷவுன கசாதஹா நஷ்டத்தை நீங்கள் பயப்படுவீர்களோ அப்படிப்பட்ட உங்கள் வியாபாரம் செல்வத்தை சொல்லிட்டாலே அதுல வியாபாரம் உள்ள அடங்கும் ஆனால் பணத்தை தனியாக சொல்லிவிட்டு வியாபாரத்தை தனியாக இதுவெல்லாம் மனிதனுடைய மனம் விரும்பக்கூடிய காரியங்கள் என்று எல்லாம் பட்டியல் சரி இது அல்லாவுக்கு அல்ல மனிதனுக்கு மனம் விரும்பக்கூடிய காரியம் என்று இருந்தாலும் அல்லாஹ் இதையெல்லாம் ஈமானோட தொடர்படுத்தி பேசுறான் வியாபாரத்துக்கு ஈமானுக்கு சம்பந்தம் இருக்குதா நம்ம முட்டை வியாபாரம் பண்றோம் அரிசி வியாபாரம் பண்றோம் எதையல்லாமல் வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல நம்ம இருக்கிறோம் வியாபாரத்திற்கும் ஈமானுக்கும் தொடர்பு இருக்குதா தொடர்பு கிடையாது ஆனா அல்லாஹ் தொடர்புபடுத்தி பேசுகிறான் நீங்கள் திருக்குறானை பார்க்கலாம் சூரா தௌபா என்ற ஒன்பதாவது அத்தியாயம் நூற்றி பதினோராவது வசனத்திலே அல்லாஹ் ஹரப்புள்ள ஆல்வின் பேசுகிறான் இன்னல்லாஹ இஷ்தரா மினல் முப்பி நீன மின் அன்புசியும் வம்பாழகும் பி அன்னலகும் ஜென்னா ஈமான் கொண்டவர்களிடத்தில் செல்வத்தையும் உயிரையும் நான் வியாபாரம் பேசிக்கொண்டேங்கிறான்ல ஈமான் கொண்டவர்களிடத்தில் இருந்து அவர்களுடைய உயிரை நான் வியாபாரம் பேசிவிட்டேன் அவர்கள் செல்வத்தை நான் வியாபாரம் பேசிவிட்டேன் சொர்க்கத்திற்கு பகரமாக உன் உயிரை எனக்கு கொடுத்துரு உன் பணக்காசு எனக்கு கொடுத்துரு உன்னுடைய ஒட்டுமொத்தத்தை எனக்கு கொடுத்துரு வியாபாரம் பேசுறோம் அதையெல்லாம் கொடுத்துட்டு நீ சொர்க்கத்தை பெற்றுக்கொள் என்று அல்லாஹ் ரப்பல் சொல்லிவிட்டு தொடர்ச்சியாக சொல்கிறான் யுகாத்தில் உனஃபி சபீல் இல்லா அப்படி யார் உயிரையும் பொருளாதாரத்தையும் அல்லாஹுடைய பாதையிலே கொடுக்கிறார்களோ வியாபாரம் செய்கிறார்களோ அவர்கள் அல்லாஹுடைய நாம் தௌராத்துக்கும் விதியாக்கினோம் இதைத்தான் நாம் இன்சியிலுக்கும் விதியாக்கினோம் இதைத்தான் குரானுக்கும் விதியாக்குகிறோம் என்று அல்லாஹ் ரப்புல் சொல்கிறான் சொல்லிவிட்டு அல்லாஹ் தொடர்ச்சியாக சொல்கிறான் அல்லாகவை விட வாக்குறுதி பேணக்கூடியவன் யாராவது இருக்கிறானா அவனை விட மேல ஒருத்தன் பேணுவானா சொல்லிட்டு அல்லா சொல்றான் அல்லாவோட இந்த வியாபாரத்தை நீங்கள் அடைந்து நீங்கள் அதில் நற்செய்தி பெற்றுக் கொள்ளுங்கள் என்று பேசுகிறான் ரப்ப எது கூப்பிடுறான் தொழு நோன் போய் கூப்பிடல என் கூட பிசினஸ்க்கு வாங்குறோம் நான் பிசினஸ்ல ஒரு பார்ட்னர் நீ ஒரு பார்ட்னர் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பிசினஸ் பண்ணுவோம் பிசினஸ்ல என்ன முதலீடு தெரியுமா நான் சொர்க்கத்தை வைக்கிறேன் நீ என்ன வைக்க போற உன் உயிரையும் உன் பொருளாதாரத்தையும் வை அதை நீ எனக்கு தந்துரு என் சொர்க்கத்தை நீ வாங்கிக்க இதைத்தான் நான் தௌராத் வாசிகளுக்கு சொன்னேன் இஞ்சில் வாசிகளுக்கு சொன்னேன் குரான் வாசிகளாகிய உங்களுக்கும் சொல்லுகிறேன் உங்கள் உயிரையும் பொருளாதாரத்தையும் என்னிடத்தில் வியாபாரம் பேசிவிட்டு நீங்கள் சொர்க்கத்தை எடுத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ஹருபுல் ஆலமின் பேசுகிறான் அதே போன்று இன்னொரு வசனத்தை நீங்கள் பார்க்கலாம் சுரா சஃப் என்ற அறுபத்தி ஓராவது வசனம் அறுபத்தி ஓராவது அத்தியாயத்துடைய பத்தாவது வசனத்தில் எல்லாம் பேசுகிறான் யா ஐயுள்ளதீன் ஆமனும் இந்த வியாபாரத்தை எவ்வளவு நெருக்கமா எல்லாம் பேசுறான் பாருங்க யா ஐயோ அல்லதீன் ஆமனும் ஈமான் கொண்டோர்களே ஹல் அதுக்கும் அலா திஜாரத்தின் துஞ்சிக்கும் இன் அதாபின் அலீன் துன்புறுத்தக்கூடிய ஒரு வேதனை வரப்போகுது மௌத்துக்கு அப்புறம் அந்த வேதனையில் இருந்து உங்களை காக்கக்கூடிய ஒரு வியாபாரத்தை நான் உங்களுக்கு சொல்லி தரட்டுமா அல்ல கேட்கிறான் அல்ல என்ன கேட்கிறான் நம்பிக்கை கொண்டோரே மௌத்துக்கு பிறகு ஒரு வேதனை வரப்போகுதுப்பா அந்த வேதனையில் இருந்து உன்னை தற்காத்து கொள்ளக்கூடிய ஒரு பிசினஸ் நான் உனக்கு சொல்லி தரட்டுமா உனக்கு பிசினஸ் பிடிக்குமே மனிதனுக்கு ரொம்ப பிரியத்துக்குரிய காரியம் என்ன பிஸ்னஸ் பத்து ரூபா போட்டு பதினஞ்சு ரூபா எடுக்கணும் நூறுரூவா போட்டு ஐநூறுரூவா எடுக்கணும் ஒரு பொருளாதாரத்தை போட்டு அதை விட கூடுதலாக எடுப்பது உனக்கு பிடிக்கும் உனக்கு பிடிச்சதுனால சொல்கிறேன் நான் ஒரு பிஸ்னஸ் சொல்றேன் வரியா என் கூட என் கூட வியாபாரம் பேசுகிறாயா என்று அல்லாஹ் ரப்புல்லவின் இந்த வியாபாரத்தை ஈமானோட தொடர்படுத்தி பேசுறான் மருமையோடு தொடர்படுத்தி பேசுறான் சொர்க்கத்தோட தொடர்படுத்தி பேசுறான் நரக விடுதலையோடு தொடர்படுத்தி பேசுகிறான் அப்போ வியாபாரத்தை இஸ்லாம் சாதாரண ஒரு பொருட்டாக பார்க்கல ஏதோ சாதாரணமாக தள்ளிவிடக்கூடிய ஒரு காரியமா பார்க்கல வியாபாரம் என்பது ஈமானோடு சம்பந்தப்பட்ட ஒரு காரியமாக இஸ்லாம் பார்க்கிறது அதற்கு இன்னொரு பெரும் எடுத்துக்காட்டாக நீங்கள் பார்க்கலாம் ஒரு கூட்டத்தை அல்லா விமர்சனம் பண்றான் மறுமை நாளில் பைத்தியக்காரர்களாக ஒரு கூட்டம் எழுப்பப்படுவார்கள் யாரு யாரு மறுமை நாளில் பைத்தியக்காரர்கள எழுப்பப்படுவாங்க வட்டி வாங்கக்கூடியவர்கள் அல்லா திருக்குறள் சொல்றான் அப்பப்ப கேள்வி வரும் சரிங்களா அல்லா திருக்குறானில் சொல்கிறான் சூரா பக்கரா இரண்டாவது அத்தியாயம்

இவங்கெல்லாம் இன்னும் குடும்பம் யார் இவர்கள் இவர்கள் எல்லாம் வட்டி வாங்கியவர்கள் பைத்தியக்காரர்களாக வருவார்கள் உடலை எல்லாம் கீறி கிழித்து தங்களை தாங்களே வேதனைப்படுத்திக் கொண்டு ஒரு கூட்டம் வரும் அல்லாஹ் சொல்லுகிறான் துனியாவில் அவர்கள் வட்டியை உண்டவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு இந்த தண்டனை தெரியுமா நல்ல காரணத்தை கேட்குறான் நான் ஏன் இவனை இப்படி கொண்டு வந்து தெரியுமா சும்மா சாதாரணம் கொண்டு வந்திருக்கலாம்ல வட்டி வாங்கினவனை சாதாரணம் கொண்டு வந்திருக்கலாமே இல்லையா நான் ஏன் இவனை பைத்தியக்காரனாக எழுப்பினேன் தெரியுமா தாலிக்கபி அன்னகும்

ஹலாலும் ஹராமும் சமமாகுமா நான் ஹலால் என்று இந்த மனித சமுதாயத்திற்கு கொடுத்ததை இவன் ஹராமோட வச்சு பேசுறான் ரெண்டு இந்த கொடுத்த ஒரு போன்று விதமான பொருளாதார அமைப்பிற்கும் வேற எதை கொண்டு அதை பெற்றுக்கொள்ள முடியாது அப்ப ஏன் இவ்வளவு பெரிய மகத்துவத்தை அல்லாஹ் வியாபாரத்திற்கு தரணும் அது மட்டும் கிடையாது அடுத்த ஒரு கேள்வி உங்கள்கிட்ட கேட்கிறேனே திருக்குறான்ல அல்லாஹ் ஒரு கிழமையை சொல்லி வியாபாரம் செய்யு சொன்ன கிழமை என்ன கிழமை வெள்ளிக்கிழமை வியாபாரம் செய்யன்னு சொல்லியிருக்கானா கரெக்டா இவங்க சொன்ன பதில் கரெக்டா கரெக்டு தான் வெள்ளிக்கிழமை தான் எல்லாம் வியாபாரம் செய்யினே சொல்கிறோம் திங்கக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ புதனோ வியாழனோ சனி வரைக்கும் வேற எந்த கிழமைக்கும் வியாபாரம் செய்யணும்னு குறிப்பிட்டு ஒரு கிழமை சொல்லி எல்லாம் சொன்னானா சொல்லலை ஆனால் அல்லாஹ் திருக்குறானில் சுரா ஜும்மா என்ற அறுபத்தி இரண்டாவது அத்தியாயம் பதி ஒன்பதாவது பத்தாவது வசனத்தில் அல்லா சொல்கிறான் யாயுல்லதீன் ஆமனும் ஈமான் கொண்டோர்களே

அல்லாஹுடைய அருளை செல்வத்தை பொருளாதாரத்தை தேடுவதற்கு நீப்போ என்று அல்லாஹர் புள்ளாளின் வெளிகாட்டுக்கிறான் நம்ம எல்லாருக்குமே தெரியும் வியாபாரம் செய்யக்கூடாத கிழமை வெள்ளிக்கிழமைன்னு செய்யுன்னு ஆர்வமூட்டப்பட்ட கிழமை வெள்ளிக்கிழமை தான் தொழுக முடிஞ்சளவு போயிரு எதையாவது ஒரு வியாபாரம் பண்ணு உன் பொருளாதாரத்தை தேடிக்கொள் என்று அல்லாஹ் சொல்றான் இதில் நீங்க கவனிக்க வேண்டிய ஒரு விஷயத்தை பாருங்க அல்லாஹ் சொல்கிறான் ஃபன் தஷ்ருஃப் இல் அருதை வவுத்தகும் மீன் அலைந்து திரிந்து எதை தேட சொல்றான் அல்லாஹுடைய ஃபதில்லை தேடுங்கிறான் நம்ம பள்ளிவாசலை விட்டு வெளியும் போது வெளியே போகும்போது என்னதுவா என்னதுவா என்ன துவா அல்லாஹுமே இனி அசாலுக்க மின் பதிலிக்க இறைவா உன்னுடைய அருளை வேண்டுகிறேன் அப்படின்னு கேட்கிறோம் ஆனா உண்மையிலே அதுக்கான அர்த்தம் அது கிடையாது யாரெல்லாம் செல்வத்தை தாங்கிறது அதனுடைய அர்த்தம் பள்ளியில இருக்கிற வரைக்கும் ஆகிறத்துடைய சிந்தனை பள்ளியை விட்டு நீ வெளியே போனாலும் என்கிட்ட செல்வத்தை நிக்கேள் நீ வெளியே போகும்போதெல்லாம் என்கிட்ட கேளு யால்ல உன்னுடைய செல்வத்தை நீ தரக்கூடிய அந்த பணத்தை பொருளாதாரத்தை எனக்கு தானு கேட்டுட்டு போங்கிறான்லாம் உள்ள வரும்போது ஒரு பிரார்த்தனை அல்லாஹும் அஃப்தாஹ்லர் அஹ்மதிக்க யாரும் உன்னுடைய அருளின் வாசல்களை திறன்னு கேட்ட மன நிம்மதியை திறக்கிறேன் ஆரோக்கியத்தை திறக்குறேன் சொர்க்கத்தை திறக்கிறேன் எல்லா அருளின் வாசலும் இந்த இந்த பள்ளி வாசலில் திறக்கப்படும் நீ வெளியே போகும்போது என்கிட்ட என்ன தெரியுமா கேட்கணும் அல்லாஹுமை இன்னி அஸ் அலுகமின் ஃபதுலிக்க யால்ல உன்னுடைய ஃபதுலை தா என்று கேள் அதையே தான் இல்ல ஜும்மா வசனத்திலையும் சொல்கிறான் வெளியே

நீங்கள் வழிபாடு எடுத்துக்கொள்ளுங்கள் பணம் இல்லாமல் பல வழிபாடுகள் உங்களால் செய்ய முடியாது ஹஜ்ஜி நான் பெரிய தாரி நாற்பது ஆண்டுகளாக தொழுது கொண்டிருக்கிறேன் மிகப்பெரிய இறையச்சவாதி ஒரு முறை கூட்டு போய் மக்களை விட்டுருங்க ஹஜ் பண்ணிட்டு வரேன் ஏத்திடுவாங்களா ஹஜ்ஜு செய்வதற்கு உங்களுக்கு பொருளாதாரம் தேவை ஜக்காத்து கொடுக்கணும் யாருளா ஜக்காத்து கொடுக்க எனக்கு பொருளாதாரம் இல்லை என்ற எல்லாம் கடமை கடமையாக்கலை ஆனால் கொடுக்க வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்பட்டால் உங்களுக்கு பணம் இருக்கணும் ஜக்காத்தை கொடுப்பதற்கு எது அவசியம் பணம் தேவை அது போன்று நீங்கள் பார்க்கலாம் ரசூல் சரலா அவர்கள் சொன்னார்கள் திருமணத்தை முடிக்க எது அவசியம் மகர அவசியம் பணம் தேவை பணம் இல்லைன்னா உங்களுக்கு கல்யாணம் முடிக்க முடியாது ரசூல்லா இடத்துல ஒரு நபித்தோழர் கேட்டார் அல்லாவுடைய தூதர் என கல்யாணம் முடிச்சு வைங்களேன் மகர் என்ன இருக்கு ஒண்ணுமே கிடையாது நாங்க ஒரு இரும்பு மோதலமாவது கிடைக்குமா எதாவது கொண்டு வரணும் இருக்கிறா இல்லையா அல்லாஹ் இல்ல அல்லாவுடைய தூதரே நாங்க அடுத்து என்னதான் என்னுடைய வேஸ்டியை கிழிச்சு கொடுக்க முடியும் ஒன்றும் கிடையாது பிறகு அவருக்கு வசனங்கள் தெரியும் என்பதனால் அதை ஒரு பொருளாதாரமாக மாற்றி அதை கற்றுக் கொடுப்பதற்கான மகராக பேசி திருமணம் முடித்து வைத்தார்கள் திருமணத்திற்கு அடிப்படை பணம் தேவை திருமணம் முடித்த பிறகு பணம் தேவை ரசோல்லா சொன்னாங்க அந்த பெண்ணுக்கான உணவை உடைக்கு நீதான் பொறுப்பு நாங்கள் கூட்டு வந்த வேலை முடிஞ்சது கிடையாது அந்த பெண்ணோடு வாழ்வது அல்ல முக்கியம் அந்த பெண்ணுக்கான உணவுக்கு பொறுப்பேற்றுக் கொள் உடைக்கு பொறுப்பேற்றுக் கொள் எந்த காரியத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் தாய் தந்தையை உறவினர்களை பேணுவதற்கு பணம் தேவை பணம் இல்லாதவர்கள் என்று மதிப்பது கிடையாது என்ன பணம் காசெல்லாம் எதுவுமே கிடையாது சித்தப்பா சேத்துக்குவாரா பெரிய பாப்பா சேத்துக்குவாரா உங்கள் உறவினர்கள் அண்டை விட்டார்கள் கருத்தில் கொள்வார்களா பணத்தை இன்றைக்கு மையப்படுத்துகிறார்கள் நீங்க எங்க போனாலும் பணம் தான் பேசும் நீங்கள் செல்வந்தர்களாக இருந்தால் அங்கே கிடைக்கிற தரஜா வேறு செல்வந்தர்களாக இருந்தால் அங்கே கிடைக்கக்கூடிய மதிப்பு தேவை வேறு அப்போ இந்த மதிப்பை எல்லாம் எதுதான் பெற்றுத்தரும் செல்வம் பெற்று தரும் இஸ்லாம் சொல்லுது செல்வத்தை இஸ்லாமிய மார்க்கம் பல இடங்களில் முக்கியத்துவப்படுத்தி பேசுகிறது ஆனால் நமக்கு இதெல்லாம் பார்க்கும்போது தோணும் இல்லை செல்வம் முக்கியம் இல்லைன்னு மார்க்கம் சொல்லியிருக்குதே அது எல்லாத்தையுமே சில நாட்கள்ல நம்ம அதை பத்தி நம்ம தெளிவுபடுத்துவோம் ஆனால் அடிப்படையாக மார்க்கம் சொன்னது என்ன தெரியுமா செல்வம் தேவை அதை எப்படி பெற்றுக் கொள்ளணும் அதற்கான வழிமுறைகளை எல்லாம் இஸ்லாம் பல இடத்துல பல்வேறு சூழ்நிலைகளை நமக்கு சொல்லித் தருது அதே நேரத்தில் நீங்க பாருங்க ரசூல் சல்லா அலி இஸ்லாம் அவர்கள் இந்த செல்வத்துக்காக நமக்கு சொன்ன சில அறிவுரைகள் சஹி முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிற இருநூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது நபி மொழி சஹி முஸ்லீம் தமிழ் பாகத்தை நீங்க எடுத்து பார்க்கலாம் இதே நம்பர் இருநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது நபி மொழி ரசூல்லா கிட்ட ஒரு நபித்தோழர் வரார் யார் ரசூல் அல்லா அராய்த்தின் ஜா ரஜுன் யுரீது அகத மாலி ஒரு மனிதனைய வீட்டுக்குள்ள வந்துட்டான் அவன் வந்தவன் யாரு கல்ல திருடன் என் வீட்டுக்குள்ள வரான் எனது செல்வத்தை எடுக்க முன் முயற்சி செய்கிறான் நான் என்ன செய்யன்னு கேட்டான் நான் சம்பாதித்தது ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி நான் சம்பாதிச்சு வீடு வாசல் கட்டி பணத்தை சேர்த்து வச்சிருக்கிறேன் நகையாக பணமாக நான் சேர்த்து வைத்தது எனது செல்வத்தை கொள்ளை அடிப்ப அடிப்பதற்காக ஒருவன் வீட்டுக்குள் வருகிறான் நான் என்ன செய்ய அப்படின்னு கேட்குறான் பிரசூல் சிறலா குலைசலம் அவர்கள் சொன்னார்கள் ஃபலா துத்தள் மாலக்க உனது செல்வத்தினை கொடுக்காதே நான் அவன் கத்தியை காட்டுவான் அருவாளை காட்டுவான் கட்டையை காட்டுவான் பயமுறுத்துவான் நீ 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 சம்பாதிச்சது ரத்தம் நீ வேர்வை சிந்தினது நீ இவ்வளவு தூரம் பாடுபட்டு சேர்த்த ஒரு சொத்தை ஒருத்த கத்திய காட்டணும் அப்படி கொடுத்து விடக்கூடாது உடனே அந்த நபித்தோழர் கேட்கிறார் அல்லாவுடைய தூதரே ஒருவேளை அவன் என்னை கொன்று விட்டால் நான் என்ன செய்ய ஒருவேளை நான் செல்வத்தை தர மறுக்கிறேன் கொடுக்க மாட்டேன் அடம் முடிக்கிறேன் அவன்கிட்ட சண்டை சண்டை பொழுது ஒருவேளை அவன் என்னை கொன்று விட்டால் நான் என்ன செய்ய சொர்க்கத்திற்குரியவனாக மாறிவிட்டாய் நீ மௌத்தாகும் போது யாரு வழிபாட்டில் கிடைக்கிற அதே கூலியை அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்க ஏன் சொத்தை நான் பாதுகாப்பதற்காக இறந்து விட்டால் நான் சொர்க்கவாசி தொழுகையில மௌத்தான தானே குரான் ஓதும் போது மௌத்தான தானே நோன்பு வைத்திருக்கும் போது அல்லாவுடைய நினைவோடு மௌத்தானால் தானே ஹஜ்ஜு செய்யும்போது அந்த நிலையில மௌத்தானால் சொர்க்கவாசி தானே இப்படி எப்படி இறை நினைவுகளோடு மரணித்தான் நான் சொர்க்கவாசியோ எனது பணத்தை எனது செல்வத்தை பாதுகாக்க நான் நான் சொர்க்கவாசி ரசூல்லா கிட்ட அந்த நபித்தோழர் விடல அடுத்து தொடர்ச்சியே கேட்கிறார் ஒருவேளை சண்டையில எதுனால் நடக்கலாம் நமக்கு தான் சட்ட அவசியம் கிடையாது எதிரி கூட சட்ட கிளியலாம் ஒருவேளை நான் அவனை கொன்று விட்டால் என்ன செய்ய நபியவர்கள் சொன்னார்கள் அவன் நரகத்திற்குரியவன் உனக்கு மேல எந்த கம்ப்ளைண்ட் கிடையாது ரப்பு மறுபடியும் விசாரணை எடுப்பாம்ல நீ ஏன் கொன்னுட் விசாரணையே வராது நீ கொன்னது நியாயம் தானே அவன் வீட்டுக்குள்ள போய் அவனை கொன்னு ஓன் வீட்டுக்குள்ள வந்து உன்னை பலவந்தப்படுத்தி உன்னுடைய பொருளாதாரத்தை எடுக்க வந்தவன கொள்ளுவதை தவிர வேறவன் என்ன வழி அவனை நீ அடித்து ஒருவேளை அவன் செத்துவிட்டால் அவன் நரகத்திற்குரியவன் என்று லாகுடைய தூதரவர்கள் சொன்னார்கள் பணம் தேவையில்லை பொருளாதாரம் தேவையில்லைன்னு விட்டு கொடுத்துட்டு போன் இருக்கணும் இஸ்லாம் பணம் தேவை உன் பொருளாதாரம் தேவை நீ சம்பாதித்ததை விட்டுக் கொடுக்க கூடாது என்பதற்கு சண்டையிட சொன்னது மார்க்கம் அதன் தொடர்ச்சியிலே அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் சொல்லுகிறார்கள் சஹிப் புகாரின் நானூற்றி எண்பதாவது நபிமொழி ரசூல் சரலா குலிசல்ல அவர்கள் சொல்வதை அப்துல்லோ உமர் அவர் அமர் அல்லான் அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஆதாரபூர்வமான நபிமொழி ரசூல்லா சொல்றாங்க மண் குத்தில தூண மாளிகி ஃபஹுவ ஷஹீத் எவன் ஒருவன் தான் சம்பாதித்த செல்வங்களை காப்பாற்றுவதற்காக வேண்டி கொள்ளப்படுகிறானோ இது ஏன் பணம் நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு அவன்கிட்ட முறையிட்டு சண்டையிட்டு அதற்காக வேண்டி ஒருவன் கொல்லப்பட்டால் அவன் சாதாரண சொர்க்கவாசி இல்லையா அல்லாவுக்காக வேண்டி உயிரை கொடுத்தவர்களில் ஒருவனாக அவன் பார்க்கப்படுகிறான் எவ்வளோ பெரிய மகத்துவம் இந்த மகத்துவத்தை வேற வழியில் உங்களால் பெற முடியுமா ஷஹீதை அல்லாஹ்வுடைய பாதையில் போர் தொடுப்பதை தாண்டி வேற எங்கேயாவது பெற முடியுமா ரசூலா சொன்னாங்க பெறலாம் ஓம் பணத்தை கொள்ளையடிப்பதற்கு வந்தால் நீ விட்டு கொடுக்காத அல்ல உனக்கு சொர்க்கத்தை கொண்டு வந்திருக்கிறான் சண்டை போடுனாங்கிற சொல்ல நீ விட்டு கொடுத்துட்டு வரக்கூடாது ஏன் நீ ஹலாலாக சம்பாதித்த அற்புதமான சொத்துக்கள் அதெல்லாம் அற்புதமான பொருளாதாரங்கள் அதை நீ இழந்து விடாதே என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இப்படியான போதனைகளை நமக்கு சொல்லி இருக்கிறார்கள் அப்ப பொருளாதாரம் எவ்வளவு முக்கியம் பொருளாதாரத்துக்காக உயிரையும் கொடுக்கலாம் பொருளாதாரத்தை எல்லாம் ஈமானோட தொடர்பு படுத்தி பேசுகிறான் இப்ப இவ்வளவு பல செய்திகள் இந்த மார்க்கத்தில் நாம் பொருளாதாரத்தை சம்பாதிப்பதை இஸ்லாம் ஆர்வம் நிறைய சம்பாதி இஸ்லாம் எங்கேயாவது சம்பாதிக்கிற லிமிட் சொல்லி லிமிட் சொல்லியிருந்தா யாருக்கு சொல்லியிருக்கணும் சுலைமான் நபிக்கு அல்லா சொல்லியிருக்கணும் சொன்னானா அல்லா சொல்லலை சுலைமான் அலி இஸ்லாம்கிட்ட இருந்த பொருளாதாரம் காரூனையும் மிஞ்சக்கூடிய பொருளாதாரம் பெரும் பொருளாதாரத்தை வச்சிருந்தாங்க அவர்களுடைய பொருளாதாரத்தை அவர்களுடைய ஆட்சியை அசைக்கக்கூடியது இனி இந்த துணியால யாரும் அப்படி வர முடியாது ரசூல் சல்லா அலி அவர்கள் மேற்கோள் காட்டுறாங்க சுலைமான் நபி அவர்கள் ஒரு பிரார்த்தனை கேட்டார்கள் என்ன பிரார்த்தனை எனக்கு கொடுத்த இந்த ஆட்சியை இதற்கு பிறகு வேறு யாருக்கும் நீ கொடுத்துராதன்னா யாருக்கும் அப்படி ஒரு ஆட்சி வராது வரட்டும் லட்சம் பெரும் கோடிக்கணக்கான பொருளாதாரத்தை கொண்ட பெரும் அரசர்கள் இந்த துணியாவில் வரட்டும் சுலைமான் நபிக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம் பொருளாதாரம் எதுவும் இனி ஒருவனுக்கு கிடைக்காது கிடைக்காது யாருக்கும் கிடைக்காத அளவிற்கு ஒரு பொருளாதாரம் கொடுக்கப்பட்டவரை அல்ல குற்றவாளி நான் சொல்றான் சொர்க்கத்துக்குரியவர் நபிமாறுகளில் ஒருவர் நாம் சித்திக்ககளில் ஒருவர் நாம் அவர் உண்மையாளர் வாய்மையாளர் என்றெல்லாம் அவர் நன்றி செலுத்தக்கூடிய அடியார்களில் ஒருவருங்கிறான் பணம் இருப்பவர்களை கெட்டவர்கள் என்று மார்க்கம் சொல்லலை இன்னும் நீங்கள் பார்க்கலாம் ரசூல் சல்லா உலைசல்லம் அவர்கள்ட்ட வந்து சில ஏழை முஹாஜர்கள் முறையிடுறாங்க ஏழை முஹாஜர்கள் முகாஜர்கள் எல்லாருமே பெரும்பாலும் ஏழை ஒரு சிலர் தான் பணக்காரர்கள் அபுபக்கர் ரத்தியலானவங்க வரும்போது தன்னுடைய செல்வங்களை கொண்டு வந்தாங்க அதனால அவங்க பணக்காரர்களாக மதினாவில் பார்க்கப்பட்டார்கள் பெரும்பான்மையான மக்கள் முஹாஜர்கள் ஏழைகள் அந்த மக்கள் எல்லாம் வந்தவர்கள் ரசூல்லாவோடு அமல் செய்கிறாங்க அவங்களுக்கு அந்த அன்சாரிகள் செலவு செய்யக்கூடிய செலவினங்களை அவங்க கண்ணை உறுத்தலை அவங்க பாட்டுக்கு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அவங்க மனைவிக்கு நல்ல நல்ல பொருட்களை எல்லாம் பெற்று கொடுக்கலாம் நல்ல வசதியான வீட்டில் இருக்கலாம் நல்ல உணவுகளை சாப்பிடலாம் கண் உறுத்தலை எது கண்ணு உறுத்துச்சு தெரியுமா ஒரு முறை அந்த ஏழை மகாஜிரிகள் ரசூலா கிட்ட வந்து சொல்றாங்க அல்லாவுடைய தூதரே செல்வந்தர்கள் எங்களை தட்டி விட்டு மேலேறி விட்டார்கள் செல்வந்தர்கள் என்ன செஞ்சிட்டாங்க எங்களை தட்டி விட்டாங்க மேலே ஏறிட்டாங்க ரசூலா கேட்கறாங்க என்ன ஆச்சு என்ன விஷயம் இங்கு அன்சாரி தோழர்கள் இருக்கிறார்கள் மதினாவில் சொந்த தோட்டம் சொந்த துறவுகள் சொந்த சொத்து பத்துக்களை எல்லாம் வைத்துக்கொண்டு அவர்கள் நோன்பு வைக்கிறார்கள் நாங்களும் நோன்பு வைக்கிறோம் இங்க பிரச்சனை இல்லை அவர்கள் தொழுகிறார்கள் நாங்களும் தொழுகிறோம் இங்க பிரச்சனை இல்லை அவர்கள் ஜிகாது செய்கிறார்கள் நாங்களும் ஜிகாது செய்கிறோம் இங்க பிரச்சனையா பிரச்சனை இல்லை அமல்களை போய்கிட்டு இருக்கு யார் முயற்சி செய்கிறானோ அவன் கூலி அதிக பெறுகிறான் முயற்சி குறைவானவர்கள் கூலியில் குறைவானவர்கள் அதை சொல்லிட்டு ஆனால் அவர்கள் செல்வந்தர்கள் எங்கள்கிட்ட பணம் இல்லை அதை கொண்டவர்கள் உயர்வான பல இடத்தை அடைகிறார்கள் எங்களால் அடைய முடியலைன்னு சொல்லாட்ட இதை முறையிட்டாங்க பணம் இல்லைன்னு சொல்லாட்ட ரசூல் சலாஹ் அலிஸ்லாம் அவர்கள் சில திக்கர்களை எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க இந்த மாதிரி திக்கர்கள் எல்லாம் பண்ணுங்க கொஞ்சம் ஓரளவுக்கு ஈக்குவலா போயிடலாம் நாங்க அந்த திக்கரையும் அந்த செல்வந்தர்கள் செய்கிறார்கள் என்று மறுபடியும் கம்ப்ளைண்ட் ரசூலா சொன்னாங்க இது அல்லாஹுடைய ஃபதல் அதான் அல்லாஹுடைய அருள் அல்லா நாடியவருக்கு தான் கொடுப்பான் சிலருக்கல்லாம் கூடுதலாக கொடுக்குறான் அப்படின்னா அதை சரியான முறையில் விட்டால் அவர்கள் அடைகிற இடத்தை வேறு யாரும் தட்டி பறிக்க முடியாது அப்படி ஒரு இடத்துக்கு போயிடுவாங்க பணக்காரர்களாக இருப்பதற்கு இஸ்லாம் அதிகமாக ஆர்வம் முட்டியிருக்கு பணத்தை சேகரிப்பதற்கும் பணத்தை கொண்டு சொர்க்கத்தை அடைவதற்கான சூழ்நிலைகளையும் இஸ்லாம் அதிகம் அதிகமாக வலியுறுத்தி சொல்லி இருக்கிறது அப்படியான பல்வேறு செயல் திட்டங்களை பல்வேறு மார்க்கத்தினுடைய அடிப்படைகளை வந்து இன்ஷால்லா வரக்கூடிய காலத்துல நம்ம தொடர்ச்சியாக பார்ப்போம் நமக்கெல்லாம் தர்மம் மட்டும்தான் தெரியும் தர்மம் செஞ்சா அதுவெல்லாம் வந்து சொர்க்கத்தை கொண்டு போயிடும் தர்மத்தை கடந்து சில காரியத்தையும் இஸ்லாம் சொல்லுது அது பணத்தை வச்சு மட்டும்தான் செய்ய முடியும் அது என்ன செய்யலாம் என்பதையெல்லாம் குரான் அதிசன அடிப்படையில் இன்ஷால்லா தொடர்ச்சியாக பார்ப்போம் நம்ம நேற்றைய தினத்துல சூரா இஹ்லாசை உதைச்சனும் யாரெல்லாம் ஓதுனீங்க ஒரு நூறு தடவை ஒதியிருப்பீங்களா சரி அல்ஹந்துலில்லா இன்ஷா அல்லாஹ் நாளைய தினத்தில் நம்ம செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான அமலை சொல்லிட்டு நான் நிறைவு செய்கிறேன் ஒரு முறை ரசுல்லா பள்ளிவாசலுக்கு ஃபஜருடைய நேரத்துக்கு காலையில் புறப்படுறாங்க ஜுவஹிரியா ரதியல்லாஹன்கா வீட்டில் தொழுகைக்காக அமர்ந்து கொண்டுருக்குறாங்க போயிட்டு ரசுல்லா எப்போதுமே சூரிய உதயத்துக்கு அப்புறந்தான் வருவாங்க உதயமானதுக்கு அப்புறம் அன்னைக்கு இன்னும் கொஞ்சம் தாமதம் லுகாவுடைய நேரம் வந்து அந்த நேரத்திற்கு தான் ரசுல்லா வீட்டிற்கு வருகிறார்கள் ஜுவைரியா ரத்தியல்லாஹா ரசுல்லாவுடைய மனைவி அவங்க அப்போ வரைக்கும் பள்ளிவாச அதாவது அவங்களுடைய முசல்லாவில் தொழுத இடத்திலே அமர்ந்து கொண்டு திக்ருகளில் ஈடுபடுறாங்க திக்ருனா என்ன பொதுவா சுலா அஹமதுல்லா அல்லா அக்பர் அல்லாத்தா இப்படி என்னெல்லாம் இஸ்லாம் திக்ருகளை சொல்லியிருக்கதோ ஒரு ஏறத்தால் நீங்கள் மதிப்பு போட்டீங்கன்னா ஒரு மூணு மணி நேரமாக அது இருக்கும் குறைஞ்சபட்சம் அவ்வளோ நேரம் திக்ரு துவா இப்படி ஓடிக்கிட்டே இருக்குது அந்த சஹாபிய பெண் அவர் ரசூலா வந்த உடனே கேட்குறாங்க ஜுவைரியாவை நான் போகும்போது இருந்த மாதிரி இருக்கிறியா முழுமையாகவே இருக்கிறியா ஏதாவது வேலை பார்த்துட்டு வந்து இருக்கிறியா மூணு மணி நேரம் இருக்க ஒரு சாத்தியம் கிடையாதுல்ல ஏதாவது போய் பாத்திரத்திரம் கழுவிட்டு சமையல் செஞ்சுட்டு அப்புறம் வந்து மறுபடியும் திக்கர்களில் ஈடுபடுறியா நான் போகும்போது அமர்ந்ததை போன்ற இப்போதும் அமர்ந்திருக்கிறாயான்னு கேட்குறாங்க இப்போ ஜுவைரியா ரத்தி அல்லாஹ்கா சொல்றாங்க நீங்கள் செல்லும் போது நான் இப்படி இருந்தேன் நான் அப்படியே தான் இருக்கேன் எந்திக்கவே இல்லை முழுக்க திக்கர்கள் அமல்கள் என்னென்ன செய்யணுமோ அதை ஓடிக்கிட்டு இருக்கு நாங்கள் அல்லா கூடிய அவங்க சொன்னாங்க நீ என்ன திக்கர் பண்ணன்னு எனக்கு தெரியாது அதில் உண்மை அந்த அம்மையார் என்ன திக்கர் பண்ணாங்கன்னு ரசூலாவுக்கு தெரியாது ஆனா ரசூலா சொல்கிறார்கள் நான் இன்றைக்கு உன்னை விட்டு சென்றதிலிருந்து ஒரு நாலு வார்த்தை மூன்று முறை சொன்னேன் நாலே நாலு வேர்ட்ஸ் அது எத்தனை முறை சொன்னேன் த்ரீ டைம்ஸ் மூணு தடவை தான் நான் சொன்னேன் இன்று முழுவதும் நீ சொன்ன அத்தனை திக்கர்களையும் அது மிகைத்து விட்டது நான் ஒரு ஏறத்தால் மூணு மணி நேரம் திக்கர் பண்ணியிருக்காங்கன்னு வைங்களேன் மூணு மணி நேரம் பாடுபட்ட திக்கிர நாலு வார்த்தை மூணு தடவை சொல்லி நான் அதை மிகச்சிட்டேன்டாங்க அதை விட கூடுதலான நன்மைகளை நான் பெற்றுக்கொண்டேன் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லி ஒரு திக்ரையும் குறிப்பிடுறான் சுபஹான் அல்லாஹி அரிசி களிமாத்திஹி இதுக்கு என்ன அர்த்தம் அல்லா அல்லா தூயவன் அவனை போற்றுகிறேன் அல்லா தூயவன் அவனை போற்றுகிறேன் அவன் படைப்பின் எண்ணிக்கை அளவிற்கு அவனுக்கே புகழ் அனைத்தும் அவன் படைப்பின் எண்ணிக்கை என்ன கடல்வாழ் உயிரினத்தை இன்ன வரைக்கும் கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்கிறான் நில நிலத்தில் வாழக்கூடிய உயிரினத்தை இன்ன வரைக்கும் கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்கிறான் ஒரு ஆய்வு தகவல் சொல்கிறார்கள் அமேசான்ல அமேசான் ஒரு கார்டு இருக்குல்ல அதாவது பிரேசில் கனடாங்கிற நாட்டை பரவி கிட்டத்தட்ட நான்கு நாடுகளை சுற்றி இருக்கக்கூடிய உலகத்தினுடைய சுவாச சுவாச நுரையீரல் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு கார்டு அதுல இன்ன வரைக்கும் மனித காலடிப்படாத தொண்ணூறு சதவீத காட்டு நிலப்பகுதி இருக்கு தொண்ணூறு சதவீதம் அதுக்குள்ள எத்தனையோ பல விஷ ஜந்துக்கள்லாம் எல்லாம் இருக்கு பூச்சி வகைகள் சில புது வகையான விலங்குகளை எல்லாம் பார்க்கல இன்னும் பார்க்காத விலங்குகள்லாம் உள்ள இருக்குங்கிறான் அப்படி இறைவனுடைய படைப்பு என்னைக்கு கிடையாது அளவிற்கு இறைவா உனக்கே புக புகழ் அனைத்தும் அய்தத கல்கிஹி ஓரிதா நஃப்சஹி உன்னுடைய உள்ளத்தின் உவப்பை நீ விரும்புகின்ற அந்த விருப்பத்தின் அளவிற்கு உனக்கே புகழ் அனைத்தும் ரப்புடைய திருப்திக்கு அளவு உண்டா ஓ ஜீனத்தா அர்ஷுடைய எடையின் அளவிற்கு உனக்கே புகழ் அனைத்தும் அர்ஷன் சாதாரண ஒரு பொருளா ஒரு சேரா வானம் பூமியை தூக்கி சுருட்டி உள்ளே வச்சரலாங்கிறான்லா அந்த அர்ஷின் எடை அளவிற்கு உனக்கே புகழ் அனைத்தும் ஓர் மிதாத களிமா உன்னிடத்தில் இருக்கிற எல்லா வார்த்தைகளின் எண்ணிக்கை அளவிற்கு உனக்கே புகழ் அணைத்தோம் அவனுக்கு எத்தனை வார்த்தை தெரியும் நமக்கு தெரியுமா அல்லாஹுக்கு எத்தனை வார்த்தை தெரியும் நமக்கு தெரியுமா கிடையாது ஒரு ஒரு மொழியில் எடுத்துக்கிட்ட ஏராளமான வார்த்தைகள் உன்னிடத்தில் எத்தனை வார்த்தைகள் இருக்கிறதோ அத்தனை எண்ணிக்கை அளவிற்கு உனக்கே புகழ் அனைத்தும் என்ற ரப்பை புகழக்கூடிய ஆகப் பெரும் ஒரு அற்புதமான திக்கர் இப்ப நான் சொல்றேன் திருப்பி சொல்லுங்க சுபஹான ல்லாஹிவ் பிஹந்திஹி அதத ஹல்கிஹி ஒரு இதா وزينة عَرْشِهِ وَمِدَادَ كَلِمَاتِهِ سُبْحَانَ اللَّهِ وَبِحَمْدِهِ عَدَدَ خَلْقِهِ وَالرِّضَا نَفْسِهِ وزينة عَرْشِهِ وَمِدَادَ كَلِمَاتِهِ سُبْحَانَ اللَّهِ وَبِحَمْدِهِ عَدَدَ خَلْقِهِ وَالرِّضَا نَفْسِهِ وزينة عَرْشِهِ ஓ மீதாத களிமாற்றி இந்த திக்கர் வந்து மூணு முறை ரசூலா சொன்னாங்க ஃபஜருக்கு அப்புறம் சொன்னாங்கன்னா ஃபஜருக்கு அப்புறம்ங்கிறது கணக்கு கிடையாது எப்போனாலும் சொல்லலாம் திக்கருடைய பண்பே அதுதான் மூன்று முறைங்கிறது கணக்கு கிடையாது முந்நூறு முறை மூவாயிரம் முறை மூணு லட்சம் முறை கூட ஓதிக்கலாம் ரசூல்லா சொல்லும்போது நான் போயிட்டு மூணு முறை ஓதிட்டு வந்தேன் அப்படின்னாங்க எந்த இடத்திலும் எந்த நேரத்திலும் எத்தனை முறை வேண்டுமானாலும் கேட்கிற ஒரு அற்புதமான திக்கரு இது மற்ற எல்லா திக்கரையும் மிகைக்கும் என்பதை உணர்ந்து புரியலை நான் சொல்கிறேன் முடியும் போது ஒரு ஆட்டி சொல்லிடுற அர்த்தம் அப்போ ஒரு அற்புதமான திக்கு என்பதனால இன்ஷல்லா அடுத்த ஒரு நாள் நாளைக்கு இரவு வரைக்கும் இது வந்து எல்லா காலம் மௌத்து வரைக்கும் இருக்கணும் நம்ம அந்த ரமணானுடைய நேரத்தை கொஞ்சம் பயனுள்ள வகையில் கழிக்கலாமேங்கிறதுக்காக இந்த திக்கரை கூடுமான வரைக்கும் குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் முறை முயற்சி பண்ணுங்க இருபத்தி நாலு மணி நேரம் டைம் இருக்கு ஆயிரம் முறை ஒரு விஷயமே கிடையாது ஒரு ரெண்டு மணி நேரம் உட்காந்து முடிச்சிடலாம் ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் முடிச்சிடலாம் ஒரு ஆயிரம் முறை முயற்சி பண்ணுங்க சுபஹான் அல்லாஹி வபி ஹம்திஹி அதத ஹல்கிஹி ஒரு இதான் நவ்சிஹி ஓ சினத்தாரிஷிகை ஓ மிதாத களிமாத்திகி இதனுடைய அர்த்தம் என்னன்னு ஒரு முறை கேட்டாங்க அதுக்கு நம்ம விளக்கம் கொடுத்துக்கிறோம் அல்லா தூயவன் அவனை போற்றி புகழ்கிறேன் அவன் படைப்பின் எண்ணிக்கை அளவிற்கும் அவனுடைய ஊப்பை திருப்தி அளவிற்கும் அரிசியுடைய எடை அளவிற்கும் அவனுடைய வார்த்தைகளின் எண்ணிக்கை அளவிற்கும் அவனுக்கே புகழ் அனைத்தும் என்பது இந்த திக்ருடைய அர்த்தம் இன்ஷால நாளைய தினம் சகருடைய முடிவு ஐந்து பதினாறு இன்னைக்குள்ளது தான் அஞ்சு பதினாறு சகருடைய முடிவு வேற வேற பள்ளியில வாங்க சொல்றாங்கிற பதற வேண்டாம் டைம் இருந்தான் சில இடத்துல கொஞ்சம் முன்னாடியே கூட சொல்லலாம் மகரிப்புடைய அதாவது இஃப்தாருடைய நேரம் ஆறு இருபத்தி ஒன்பது காயல் பட்டினத்துக்கான ரெண்டாவது நோன்புக்கானதை நான் சொல்கிறோம் சகர் ஐந்து பதினாறு முடிவு இஃப்தாருடைய ஆரம்பம் வந்துன்னா ஆறு இருபத்தி ஒன்பது சுபஹானக்